கடவுளே, இப்போ என்ன பண்றது? எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுன்னே தெரியல. கவலைப்படாதீங்க அத்தை, எப்படினாலும் இந்த கல்யாணம் நின்றுதான் போகும். கண்மணிக்கும் அந்த நந்தினி பாட்டிக்கும் செட்டே ஆகாது. கண்மணிக்கு சமைக்க கூட தெரியாது. அந்த பாட்டி வில்லேஜ்ல இருந்தவங்க, கிராமத்துல உள்ளவங்க, பண்பாடெல்லாம் முக்கியமா பார்ப்பாங்க. இவங்களுக்கு சமைக்க தெரியலன்னு சொன்னாலே அவங்க இவளை ஏத்துக்க மாட்டாங்க.
ம் சரி, கண்டினியூ பண்ணிடுவோம்.
அதானே, நான் எதுக்கு கவலை பண்ணோம்? எப்படியும் அந்த நந்தினி இவளை ஏத்துக்க மாட்டான். இவளுக்கு சமைக்க கூட தெரியாது. வீடு கூட்ட தெரியுமா? பெருக்க தெரியுமா? தொடக்க தெரியுமா? இல்ல மாட்டெல்லாம் உட்காந்து கழுவுவாளா?
ஐயோ, இவங்க சொல்ற மாதிரி நமக்கு எந்த வேலையும் தெரியாதே. இப்ப என்ன பண்ணலாம்?
அத்தை, இன்னைக்கு கொஞ்சம் அவளை ஏத்தி விட்டாச்சு. அவன் ஏதோ யோசிக்கிறான். ஆ சரிதான். சுந்தரி வேற அவங்க பக்கம் போயிட்டா. அதான் எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. சுந்தரி என்னத்த சுந்தரி, நான் இருக்கேன் ஸ்ருதி. சரிம்மா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துவோம்.
ஆ ஆ அந்த கல்யாணம் நடந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான், நடக்காட்டினாலும் எனக்கு சந்தோஷம் தான். நடக்கலைன்னா நேத்திர அழுவா, நடந்தா இந்த கிழவி அழும். ரெண்டு பேரும் அழுதாலும் எனக்கு சந்தோஷம் தான். சூப்பர். ஆ சரி அத்தை.
ஐயோ ரொம்ப தலைவலிக்குதே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. பயங்கரமான தலைவலி. நான் என்ன சமைக்க வேற இல்லை. மணி இப்போவுமே பதினொன்றாச்சு. ஒரு மணிக்கு சாப்பாடு போடலன்னா மாமியாரும் சின்ன மருமகளும் சேர்ந்துக்கிட்டு டக்கு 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 டக்குன்னு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. இந்த கட்டில் கூட நமக்கு பத்த மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறது? ரொம்ப தலைவலிக்குதே, எழும்பவே முடியல. நான் இப்போ எப்படி எப்படி போய் சமைப்பேன்? மாமியாரும் மருமகளும் நான் தலைவலிக்குதுன்னு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாள்வ. டக்கு டக்குன்னு ஆடுவாளுங்க. இப்போ யார் தான் சமைப்பா? பேசாமல் ராஜேஷ் அக்கா வீட்டிலேருந்து போய் குழம்பு வாங்கிட்டு வந்துருமா? ஐயோ, அவங்க அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே சமைச்சிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு குழம்பு கேட்டால் அவங்களுக்கு பத்தாம போயிருமோ? இப்போ என்னதான் பண்ணுறது? கண்மணி வா.
என்னாச்சுக்கா, கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு ஃபேஸ்.
அது ஒன்றும் இல்லை கண்மணி, கொஞ்சம் தலைவலியாக இருக்குது. நான் வேற இன்னும் சமைக்கவே இல்லை. இந்த வீட்டில் நான் தான் சமைக்கணும். என் மாமியாரும் சமைக்காது, என் குழந்தை பொண்டாட்டியும் சமைக்க மாட்டான். இப்போ நான் சமைக்கலைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை திட்டி திட்டி திட்டுவாங்க. அப்புறமா யார் வீட்டையாவது போய் குழம்பு வாங்கலான்னு பார்த்தா அவங்க அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் குழம்பு வச்சு வச்சுருப்பாங்க. நாம எதுக்கு போய் அவங்கள தொந்தரவு பண்ணணுன்ட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. ஹோட்டல் ஆர்டர் பண்ணாமல் அந்த கிழவி திட்டம்.
அக்கா பேசாம நான் சமைக்கிட்டேன்.
உனக்கு எதுக்குமா சிரமம்?
நமக்கு வேற கல்யாணம் ஆக போகுது, நமக்கு வேற சமைக்க தெரியாது. நம்ம வீட்டுல நமக்கு சமைக்க விட மாட்டாங்க. நம்ம இங்க சமைச்சு பிராக்டிஸ் எடுத்துக்கலாம். அண்ணி நான் சமைக்கிறேன்.
உனக்கு எதுக்குமா சிரமம்?
இல்ல நீ நான் சமைக்கிறேன்.
சரிம்மா, அப்போ நீனே சமை.
ஆ ஓகே நான் கிச்சன்ல போய் சமைக்க ஆரம்பிக்கிறேன். சரி அப்ப நீ சமை, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். அப்பதான் தலைவலி சரியாகும். ஆ ஓகே நீங்க ரெஸ்ட் எடுங்க, அப்பதான் உங்களுக்கு சரியாகும். நீங்க படுத்து தூங்குங்க, நான் போய் சமைச்சிடுறேன். சூப்பரா சமைப்பேன். ரொம்ப நல்லா சமைப்பா போல இவன். இன்னைக்கு நல்ல சாப்பாடு. ஓகே நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சமைச்சிட்டு வரேன். இனிமேட்டு நீங்க, உங்க மாமியார், உங்க மாமியாரோட சின்ன மருமக எல்லாரும் சேர்ந்துட்டு கண்மணி இனிமேட்டு நீனே சமையல் சொல்ற அளவுக்கு சமைப்பேன்.
ஐயோ, நமக்கு சமைக்கவே தெரியாது, உருட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரிம்மா நீ சீக்கிரம் சமை. ஒரு மணிக்குள்ள சமைச்சிரு சரியா? உங்க மாமியாரே ஒரு மணிக்குள்ள சாப்பிடணும்னு சொல்லும். ஆ அரை மணி நேரத்துல சமைச்சிருவேக்கா. ஆ ஓகே நான் சமைக்க போறேன். நல்ல பொண்ணு, இங்கேயே இவ்வளவு வேலை செய்யுது, மாமியாரே வேலை செய்யவே விடாம உட்காந்து அவ்வளோ வேலையை பாப்பா போல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம வந்து இன்னைக்கு குக்கிங் தான் பண்ண போறோம். நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா குக் பண்ண போறேன். அதுவும் எங்க வீட்டுல இல்ல, எங்க ரிலேட்டிவ் ஒருத்தங்க வீட்டுல தான் குக் பண்ணி பிராக்டிஸ் எடுக்க போறேன். இது அவங்களுக்கு தெரியாது. நாம இப்போ வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆ எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது கேமரால. ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
குக் வித் கோமாளி மாதிரி குக் வித் கண்மணிக்குள்ள போலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பேசிக்கலா தான் ஏதோ சமைக்க போறோம். நமக்குலாம் சாப்பிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பழக்கம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா சமைக்க போறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வந்து இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ண போறோம். ஸ்டவ் ஆன் பண்றதே வந்து ரொம்ப ரிஸ்கான இது. குழந்தைங்களாம் ஆன் பண்ணி வைங்க, ரொம்பவே பயங்கரமான ஸ்டவ்வே. வாங்க நம்ம ஆன் பண்ணலாம். அப்புறமா ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்து வைங்க. கொஞ்சம் புளி போட்டு அப்புறமா கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யாரும் சமைக்கக்கூடாது. எனக்கு சமைக்கவே தெரியாது. நான் சும்மா இவங்க வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது நல்லா இருந்துச்சுன்னா நாம நீங்களும் உங்க வீட்டில் சமைச்சு பாருங்க. அப்பாடா, வீடியோ எடுத்து முடிச்சாச்சு, சமைச்சு முடிச்சாச்சு. என்ன கண்மணி, நீ இன்னைக்கு இங்க சமைச்சிட்டு இருக்க? நெட்டசி அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால தான் நான் இன்னைக்கு சமைச்சிருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி, சாப்பாடு கொண்டு வா. அங்க அந்த கிழவி கத்திக்கிட்டு இருக்கு. ஆ ஓகேக்கா. இந்த நெட்டச்சி என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் சாப்பாடே கொண்டு வரல. இவன் என்ன பண்றான் நம்ம வீட்டுல? இன்னைக்கு நெட்டச்சி கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால இவ சமைச்சிருக்கானா. நெட்டச்சிக்கு வேலைன்னு சொன்ன உடனே உடம்பு சரியில்லாம போயிட்டு போல. இங்க எனக்கு சாப்பாடு போடுன்ட்டு வயிறு கூப்பாடு போடுது. சரி சரி, சோறை போடு. வா, உடம்பு சரியில்லை உட்காந்துருக்காங்க. அதுக்கு எதுக்கு இந்த கிழவி இட்டு திட்டு திட்டுது? சரி, சரியான பைத்தியக்கார கிழவியா இருக்கும் போல. ஐயோ, அந்த குழம்பு பாக்கி ஒரு மார்க்கமா இருக்கு. முதல்ல கிழவி சாப்பிட்டோம். நம்ம அந்த கிழவி வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடலாம். குழம்பு பாக்கிய அளவோட இருக்கே. ஆமா, இருக்கும் இருக்கும், நல்லா சாப்பிடுவோம். எம்மாடி, இந்த கிழவி இந்த வயசான காலத்துல ஒரு தட்டு சோறையும் ஒரே வாயில முழுங்குதே. சரி, இன்னைக்கு இந்த கிழவி மண்டையை போட்டுரும். ஆ ஐயோ, எனக்கு மயக்கம் வருதே. ஐயோ கடவுளே, நம்ம கொலைகேஸ்ல உள்ள போயிருவோம் போலயே. அந்த கிழவி செத்து போயிரும் போலயே நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு. அதான் என்னதாச்சு? கடவுளே, கிழவி வேற மல்லாந்துருச்சு. கிழவி வேற குப்பரப்படுத்துருச்சு, மண்டை போட்டுருச்சோ. கிழவி போயிட்டு போல. செக் பண்ணி பார்ப்போம். அண்ணி, நீங்க டாக்டர் தானே, செக் பண்ணி பாருங்க. இவங்களை சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். ஐயோ, ஹார்ட் பீட் வேற குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆக்சிஜன் லெவல் வேற குறையுதே. கிழவி சாக போகுது போலயே, பயங்கரமா இருக்குது. இது எப்படியாவது காப்பாத்தணும் கடவுளே. ஐயோ, கிழவி செத்து போச்சு. என்ன செத்து போச்சா? சரி, சீக்கிரம் ஒரு மாலையை போடுங்க. அப்பா மாலையை போட்டாச்சு. ஐயோ, ரஞ்சிக்கு அப்படி உசுர விட்டுட்டானே கடவுளே. நல்ல மனுஷி, அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருந்தா என்னத்தை தின்னாலும் தெரியலையே. என்னத்தை தின்னுட்டு தான் செத்துட்டாங்க. யாரும்மா என்னத்தை சமைச்சா? நான் செத்துட்டேனா? இல்ல இல்ல, இது நடக்க கூடாது. அப்ப நான் யாரு? ஏன் என் உருவத்துக்கு மாலையை போட்டு வச்சிருக்காங்க? ஏன் நட்டஸ்ரீ, ஏடி கேக்குதா இல்லையா? உனக்கு கேக்குதா இல்லையா? ஐயோ, இது என் ஆன்மாவா? ஐயோ, நான் செத்து போயிட்டேனா? இப்படி போயிட்டாளே. மருமகளெல்லாம் எப்படி கொடுமைப்படுத்துன்னு நல்லா சொல்லி கொடுப்பா. இப்படி பொட்டுன்னு போயிட்டாளே. இந்த செல்ல மாதிரி ஆத்தா அதுக்காக நம்ம மேல என்ன பாசம். என்ன அழகா அழுறாவ. யார் இவளுக்கு என்னத்தை சாப்பிட கொடுத்து இவளை கொன்னுங்க? யார் இது? இது கண்மணி, நீ தானே இவளுக்கு எதுவும் சாப்பிட கொடுத்து கொண்டுட்டியா? ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணல. நீ தான் இதை பண்ணிருக்க. இவதான் நான் சாகிறதுக்கு காரணம். நான் போலீஸ்க்கு போன் அடிக்கிறேன். இவளை இப்பவுமே அடிச்சு கொல்லணும். நான் கொல்லணும். இந்த கிழவி வயசான கிழவி தானே, செத்தா சாகட்டும்.
நாம சாப்பாட்டோட விஷமா கலந்தோம், இது தின்னுட்டு மண்டையை போட்டுருச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இதுக்கு நான் பொறுப்பு இல்லப்பா. ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க, வீட்டுக்கு கூட்டு போங்க. ஹாஸ்பிட்டல்ல நார் அடிக்காதீங்க. ஆமா ஆமா, ஹாஸ்பிட்டல்ல நாத்தம் அடிக்கும். சீக்கிரமா பாடி தூக்கிட்டு போங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி ஒரு டெட் பாடியை பார்த்தாங்கன்னா ஹாஸ்பிட்டல் பேரே கெட்டு போயிடும். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு பெரிய பேர் இருக்கு தெரியுமா? இதுக்கு நான் எவ்வளவு ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டிருக்கேன். சீக்கிரமா தூக்கிட்டு போங்க அந்த பாடியை, அந்த கிழவியோட பாடியை. அட கடவுளே, இவளுக்கு என்னதான் பேசுறாளுங்க. சரி சரி, கொண்டு போலாம். சொந்தக்காரங்க சொக்காரங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லிருங்க. ஒளிஞ்சா கிழவி என்னம்மா கஷ்டப்படுத்தினா நம்மள. அதை சம இதை சம, ஏன் வேலைக்கு போல, வேலைக்கு போ, வேலைக்கு போயிட்டு வந்து சம இதெல்லாம் பேசினா செத்து போ. என்ன செத்து போன்னு சொல்றதுக்கு அதான் கிழவி செத்து போயிட்டாலே. சும்மா நான் நான் கண்ணீரை வடிச்சிட்டு நிக்கிறேன். சும்மா எல்லாமே ஆக்ஷனுக்கு தான். நெட்டச்சி மனசுல இவ்வளவு வஞ்சகமா? நெட்டச்சி என்ன பேச்சு பேசுறா?
உங்க பழக்கத்துல எரிப்பீங்களா புதைப்பீங்களா? நாங்களாம் புதைக்க தான் செய்வோம். ஓ, நம்மளாம் ஒரே ஃபேமிலி தானே. அப்போ கிழவி புதைக்க தான் போறீங்க. சீக்கிரம் புதைச்சிருங்க. இது வந்து வெறும் விஷக்கிழமை பிடிச்ச கிழவி, அந்த இன்ஃபெக்ஷன் வேற யாருக்காவது. சீக்கிரம் புதைச்சிருங்க. ஐஸ் பெட்டிலாம் வாங்கிருங்க.
என்ன சாவல் இங்கதான் இருக்கேன், என்ன புதைக்காதீங்க. ஐயோ, அம்மா வெளியில வைக்கிறாங்க போல, கூப்பிடுறாங்க நம்மள. என்னன்னு போய் கேட்டு வருவோம். என்னம்மா?
ஏடி என்ன நீ உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? மாமி கடி செத்த ரொம்ப சந்தோஷம். இனிமேட்டு உனக்கு மாமியார் தொல்லை இல்ல, சந்தோஷமா இருக்கலாம். குழந்தை முன்னாடி அப்புறம் தனியா போயிருவா, ஜாலியா இருக்கலாம். உங்க மாமியாரே செத்துருச்சு. ராஜஸ்ரீ அக்கா மாமியார் இன்னும் சாவல, தனுஸ்ரீ மாமியாரும் இன்னும் சாவல.
நெட்டச்சி இந்த பேச்சு பேசுறா, நெட்டச்சி தான் அதுக்கு மேலதான் பேசுறா. கிளவி ஒளிஞ்சிச்சு, சந்தோஷம்.
எனக்கு என்னமா அழுகையா வருது. நான் சும்மா கிளிசனை ஊத்திட்டு நான் அழைச்சிட்டு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் நடிப்புதான்.
சந்தோஷமா இருக்கு. கடவுளே, நம்ம ரெண்டு மருமகளும் எப்படில பேசுறாளுங்க.
வயசான காலத்துல இந்த கிழவி இருந்து என்னத்தை கிழிக்க போகுது? போட்டோம். இந்த கிழவியை கொண்டு நான் புண்ணியம் தான் சேர்த்திருக்கேன். ரெண்டு மருமகளும் இந்த கிழவி கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு சந்தோஷமா இருப்பாங்க.
அடியே குதிரவாளே, இருடி உனக்கு இருக்கு. நெட்டச்சி அம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்கா கிழவு வீட்டுல. அன்னைக்கு ஒரு நாள் கிணத்துல விழுந்தா, அப்ப பொழைச்சிக்கிட்டா. இன்னைக்கு இந்த கண்மணி குதிரை வளர்ச்சி போட்ட ஒரு சாப்பாடுல செத்து போயிட்டா. எல்லா நேரம் முருங்கை காப்பாட்டி சேர்த்தவனும் இருக்கான், வாழையில குதிச்சு பொழைச்சவனும் இருக்கான். ரொம்ப நேரமா வீட்டுல திருஷ்டி வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, சீக்கிரமா தூக்கி போட்டுருங்க. என்னது தூக்கி போடணுமா?
சரி சரி, குழிய தூக்கி போட்டுருங்க. ஆக வேண்டியதை பாருங்க.
ஐயோ, நான் சாவலமா, நான் இங்கதான் இருக்கேன், என்னை குழியில போட போறாங்களே, எப்படி நான் போயிட்டேனே கடவுளே.
அப்பாடா, கிழவி செத்துக்கிட்டு போயிருமோன்னு பயந்தே போயிட்டேன். நல்ல வேளை பொழைச்சிருச்சு. நான் சாகலையா? அத்தை நீங்க சாகலாம் இல்ல, அது சாப்பாடு ஒத்துக்காம லேசா மயங்கி விழுந்துட்டீங்க, அவ்வளவுதான். ஐ, நான் சாகல. ம், இது சாகுற மாதிரியா இருக்கு. நான் கூட கிளவி போயிருமோன்னு நினைச்சேன், பொழைச்சிருச்சு. அப்பவே எனக்கு தெரியும் இது சாகுறாளா. எனக்கு தெரியும் ரந்திரிகா, நீ சாக மாட்டேன். வா, நம்ம போய் பிளான் போடலாம். ஆ வாரேன்க்கா வாரேன்.
என்ன நடிச்சு உன் மாமியார் சாவாது போலயே. எனக்கு அப்பவே தெரியுமா இது சாவாதுன்ட்டு. நீங்க தான் ஊர்ல இருந்து மெனக்கெட்டு கிளம்பி வந்திருக்கீங்க. சும்மா எல்லாம் ஒரு சீனுக்கு தான். சரி சரி, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. நானும் இந்த கிளம்பி செத்து போய் நம்ம ஜெயிலுக்கு போயிருவோம்னு நினைச்சிட்டேன். அந்த வேலை பொழைச்சிருச்சுப்பா. ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நம்ம அனிஷா அந்த காலத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.